ஹாய் மகா, இன்னைக்கு நாங்கள் பப்ளிக் கிட்ட கன்னியாகுமரியில் உங்களுக்கு எந்த பிளேஸ் ரொம்ப பிடிக்கும்னு தான் கேட்க போகிறோம்.
ஹாய், உங்களோட நேம்?
என் நேம் காயத்ரி.
உங்க நேம்?
ஸ்னேகா.
எந்த இடம் உங்களுக்கு?
எனக்கு இங்கே தான், nagercoil தான்.
nagercoil தான். இங்க உங்களுக்கு கன்னியாகுமரியில எந்த பிளேஸ் ரொம்ப பிடிக்கும்?
ரீசெண்டா வள்ளிச்சினை ஃபால்ஸ் இருக்குல்ல, அங்க போனேன்.
கரெக்ட் கரெக்ட்.
அது நல்லா, ஆ ஆ அங்க நல்லா இருந்துச்சு.
நீங்க போனீங்களா? நல்லா இருக்குன்னா? ஓகே ஓகே. அது கொஞ்சம் மலையில எல்லாம் ஏறி போகணும்,
ட்ரெக்கிங் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமா தான், மேல போகும்போது.
கஷ்டமா இருந்து. யாரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து?
ஆமா, பிரதர்ஸ் கூட
ஓகே ஓகே, நல்லா இருந்து.
அது நல்லா
சரி, உங்களுக்கு எந்த இடம்?
நான் திருப்பூர்ல இருந்து வரேன். இப்பதான் ஒர்க்கிங்க்கு இங்க வந்திருக்கேன்.
ஓகே, இப்பதான் வந்திருக்கீங்க.
ஒரு 2 மந்த் ஆகுது. இன்னும் சுத்தி பார்க்கல, இனிமே தான் பார்க்கணும். இப்பதான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன் இங்க.
இங்க ஃபர்ஸ்ட் லெமூருக்கு தான் வந்திருக்கீங்க.
நம்ம ஊருக்கு தான் வந்திருக்கேன் நான்.
எப்படி இருக்கு லெமூர் பீச்?
இது ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பீச்.
ஓ சரி, அப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இனி நல்லா எல்லா இடமும் சுத்தி பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க.
இனிமே சுத்தி பார்க்கணும்.
ஹாய், உங்க நேம்?
ஹாய், என் நேம் ஷிபானா.
உங்க நேம்?
ஜோஷிபா.
உங்களுக்கு எந்த இடம்?
nagercoil Vadasery.
Vadasery.
ம்.
நீங்க உங்களுக்கு கன்னியாகுமரியில எந்த பிளேஸ் ரொம்ப பிடிக்கும்?
கன்னியாகுமரியில பீச்சு, அங்க உள்ள பீச் இதை விட அங்க உள்ள பீச் கொஞ்சம்.
அங்க kanyakumari beach ரொம்ப பிடிக்கும்.
பீச்.
உங்களுக்கு?
எனக்கும் அங்கதான். அடிக்கடி போறது அங்கதான்.
kanyakumari அங்க. இந்த இயர்ல எத்தனை வாட்டி போயிருப்பீங்க?
5 டைம்ஸ் 6 டைம்ஸ் கிட்ட போயிருக்கேன்.
போயிருக்கீங்க. நீங்க?
நான் ஒரு 2 டைம்ஸ் தான், ரொம்ப போகல.
நீங்க இப்போ வாக்கிங் கூட்டிட்டு வந்திருக்கீங்களா?
ஆமா, சும்மா ரிலாக்ஸேஷன்.
இவங்களோட நேம் சொல்றீங்களா?
சாரா, தியா.
தியா. ஓகே. இதுனா இப்போ இங்கதான் இருக்கிறீங்களா? பக்கம் தானா?
ஆமா, வந்தோம் சும்மா.
Vadasery Nagercoil half an hour.
Okay, வந்து வாக்கிங் கூட்டிட்டு போலான்னு. kanyakumari தான். நீங்க கன்னியாகுமரியில எங்கெல்லாம் போயிருக்கீங்க?
கன்னியாகுமரியில நாங்க அப்படி நான் என்ன சொல்லு, திடீர்னு கேட்டா என்ன சொல்றது?
இல்ல ஏதாவது ஒரு பிளேஸ் இருக்கும்ல. நம்ம கன்னியாகுமரியில மண்டைக்காடு கோயில் இருக்கு, நாகராஜா கோயில் இருக்கு, அப்புறம் பீச் எல்லாம் இருக்குல்ல, எங்க ரொம்ப போயிருக்கீங்க?
ஆமா, kanyakumari பீச்சுக்கு போயிருவேன். வேற முட்டை பீச்சு.
முட்டம் பீச். ஓகே, எந்த இடம் நல்லா பிடிக்கும் உங்களுக்கு?
எந்த இடம் பிடிக்கும்னா குளச்சல்.
அடிக்கடி ரொம்ப போறது? குளச்சல் பீச்.
குளச்சல்.
ஏன் அது
குளச்சல் அப்படின்னா எப்பவுமே போறது.
பக்கமா?
ஆமா.
அங்கதானே ஹார்பர் இருக்கு.
ஆமா, குளச்சல்லையும் இருக்குது, வேற முட்டத்துலயும் இருக்குது.
ஓகே, சரி சரி. ஹாய், உங்க நேம் என்ன?
ஹாய், என் பேர் பாலசுதன்.
உங்களுக்கு எந்த இடம்?
இங்கே ஈத்தாமொழி தான். ஆமாம் ஆமாம், ஈத்தாமொழி.
தமிழ் இங்க தான். உங்களுக்கு கன்னியாகுமரியில எந்த பிளேஸ் ரொம்ப பிடிக்கும்?
இது அலமூர் பீச் தான். இந்த மந்த்லேயே இது தேர்ட் டைம்.
லெமூர் பீச். தேர்ட் டைம் வந்திருக்கீங்க, அவ்வளோ பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி, இது பக்கத்துல இருக்கிறதுனால வாரீங்களா?
இல்லை, இந்த லொக்கேஷன் நல்லா பிடிக்கும், அதனால.
நல்லா பிடிக்கும் அதனால. சரி, ஓகே ஓகே. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னோட பேஜ் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
ஹாய், உங்க நேம் என்ன?
ஹாய். தனுஷ்.
உங்க நேம்?
கதிர்.
எந்த இடம் உங்களுக்கு?
எங்கள்
இங்க ஆரல்வாய்மொழி தான்.
ஆரோக்கியம்.
சரி, உங்களுக்கு ஆரல்வாய்மொழி.
ஆமா.
உங்களுக்கு இங்க கன்னியாகுமரியில எந்த பிளேஸ் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு kanyakumari பீச் தான் பிடிக்கும்.
kanyakumari பீச். நீங்க இந்த இயர்ல எத்தனை வாட்டி போயிருப்பீங்க?
இந்த இயரில் நிறைய வாட்டி போயிருப்பேன், memories தெரியல.
அவ்வளோ பிடிக்கும்.
ஆமாம்.
எந்த பிளேஸ் பிடிக்கும்?
எனக்கு அது kanyakumari பீச் தான்.
kanyakumari. எப்பவும் சேர்ந்து தான் போவீங்களா?
ஆமாம்.
ஆமா, நாங்க நாலு பேர் சேர்ந்து தான் போவோம்.
Okay okay. அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஷைல நிக்கிறாங்களா?
ஆமாம்.
நானே சை தான்.
சரி, ஓகே, thank you.
All the best.
உங்க நேம்?
ஆரதி.
உங்க நேம்?
சிதினி.
நீங்க எங்க இருந்து?
ட்ரிவாண்ட்ரம்.
ட்ரிவாண்ட்ரம். ஓகே, இங்க சுத்தி பார்க்க வந்திருக்கீங்க.
Kerala.
எந்த பிளேஸ்லாம் சுத்தி பார்த்தீங்க?
Actually Thirupparippu, Vattakottai, then Madhur aquarium.
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு எந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு?
எல்லா பிளேஸும் டிஃப்ரெண்ட் வைப்ஸ், ஓരോന്നും ഓരോ வைப்.
kanyakumari ரொம்ப பிடிச்சிருக்கு.
ആ, kanyakumari ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு?
சேம், எல்லாம் சூப்பரா இருந்து. இந்த பீச்சும் இந்த சீஷெல்ஸும் எல்லாம் ஸ்பெஷலா இருக்கு.
ஓகே, நீங்க கலெக்ட் பண்ணீங்க இங்க இருந்து.
கொஞ்சம்.
Okay okay.
Chandrasekaran.
உங்க நேம்?
கே சவுந்தரராஜன்.
உங்களுக்கு எந்த பிளேஸ்?
கணபதிபுரம்.
இங்க கணபதிபுரம் பக்கம்தான்.
கணபதிபுரம் பக்கம்தான்.
உங்களுக்கு?
நான் தேனி.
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 ஆமா.
தேனி தக்கலை டிஎஸ்பியோட மாமனார் வந்திருக்கார், அவர் வந்திருக்கார்.
ஓகே, அவங்க கூட.
டிஎஸ்பி பார்த்திபனுடைய மாமனார்.
ஓ, சரி சரி.
Retired head master, MA MEd MPhil படி 10 வருஷம் ஆச்சு.
okay. ம்.
பொண்ணு IT field work பண்ணுறான். அவங்க என் மருமகளுடைய.
ஓகே, நீங்க இப்போ அவங்க கூட இங்க சுத்தி பாக்குறதுக்கு.
ஆமா.
வந்தார். இப்போ டெய்லி வீட்டு இங்கே இருக்கீங்களா, வந்து வாங்க நாளைக்கு சும்மா இங்க வந்து கூட்டு வந்தார்.
ஓ, சரி சரி. நீங்க அப்ப இந்த பீச்சுக்கு அடிக்கடி வருவீங்க?
பீச் இல்லம்மா, ஒரு கடை வச்சிருக்கேம்மா.
ஓ, கடை வச்சிருக்கீங்க.
கடை நம்பர் 1 கூல் ட்ரிங்க்ஸ்.
ஓகே ஓகே, சரி சரி. அதனால நீங்க இப்போ அப்ப இவங்க எப்படி ஃப்ரெண்டு பிடிச்சீங்களா?
இதுல உட்காந்துருக்கேன். இப்ப சும்மா உட்காந்து பேசிட்டு இருந்தோம்.
பேசிக்கிட்டீங்க, பரவாயில்ல.
நான் தமிழாசன் ரிட்டையர் ஆனேன்.
ம்.
இவங்க அப்பா அந்த காலத்து தமிழாசன் இருந்தாராம். அந்த தமிழ்நாடு இணைவோம் சொல்லி இணைஞ்சிருக்கோம்.
இணைஞ்சிருக்கீங்க. அப்ப இப்போ ஒரு 5 minutes half an hour friendship.
Friendship.
ஆமா ஆமா ஆமா.
Okay, சரி சரி. நீங்க அப்போ கன்னியாகுமரியில எந்த பிளேஸ் எல்லாம் சுத்தி பார்த்திருக்கீங்க?
போன வாரத்துக்குள்ள போயிருந்தோம். மரும அம்மா மரும கூட்டு போய் அந்த இதெல்லாம் பீச்சு கோயில் எல்லாம் பார்த்துட்டு வந்தோம்.
ஆ,
அங்கே போன விவேகானந்த பாறை போனோம்.
போனீங்க. உங்களுக்கு எந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்து?
விவேகானந்த பாறை நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு அந்த காலம்.
நல்லா இருந்து. நேம்?
ആൽവിൻ.
பிளேஸ்?
ട്രിവാൻഡ്രം.
இங்க டூரிஸ்ட் வந்தீங்களா சுத்தி பாக்குறதுக்கு?
ആ, ടൂർ. ആ, ചുറ്റി பார்க்க.
எத்தனை நாளா இங்க இருக்கீங்க?
എന്താ?
எத்தனை தவசம் இந்த?
ഒരു ദിവസം, ഒരു ദിവസം.
ஒரு தவசம். எங்க ஏது ஸ்தலம் போய்?
Kanyakumari, then return to this place.
Lemur beach.
Lemur beach.
ഏത് സ്ഥലം ഇഷ്ടപ്പെട്ടായിന്?
കന്യാകുമാരിയിൽ എനിക്ക് ഏറ്റവും ഇഷ്ടപ്പെട്ടത് ലെമൂർ ബീച്ചാണ്. ലെമൂർ ബീച്ച് നല്ല സൈലന്റാണ്, നിശബ്ദമായിട്ട് വന്ന് ഇരിക്കാൻ പറ്റും, സൈലന്റായിട്ട് വന്നിരിക്കാൻ പറ്റും.
ஆ, ஓகே ஓகே.
ഇതിന്റെ സാൻഡ് ഭയങ്കര പ്രത്യേകതയാണ്, ഭയങ്കര ബ്യൂട്ടിഫുൾ ആണ് കാണാനൊക്കെ.
Kanyakumari பிடிச்சிருக்கா?
ആ, കന്യാകുമാരി പിടിച്ചിരിക്കും. പക്ഷേ അതിനെക്കാട്ട് വ്യത്യസ്തമായിട്ട് കുറച്ച് സൈലന്റ് ആണ്.
ம்.
അതേപോലെ തന്നെ ഇതിന്റെ സാൻഡിന്റെ പ്രത്യേകത ഭയങ്കര വ്യത്യാസമാണ്. നമുക്ക് വേണമെങ്കിൽ പ്രൈവറ്റ് ആയിട്ടൊക്കെ വന്ന് ഇരിക്കാം, silent ആയിട്ട് ആസ്വദിക്കാൻ പറ്റും.
இருக்கும். Okay okay
നല്ല ഭംഗിയാണ് ഇതിന്റെ ബാക്കി സംഭവങ്ങളും മരങ്ങളും അതേപോലെ തെങ്ങ് എല്ലാം ഭംഗിയാണ്, നല്ല രസമുണ്ട്.
okay. ம். Okay, thank you. Hi, உங்க நேம்?
Hi. ஜெனி.
நீங்க எங்க இருந்து?
நான் வள்ளியூர்ல.
வள்ளியூர்.
ஆமா.
இங்க தான்.
ஆமா.
kanyakumari சுத்தி பார்த்திருக்கீங்களா?
இங்கதான் பிறந்ததுல இருந்தே இங்கதான் வந்துட்டு இருக்கோம்.
இங்க இல்ல, நீங்க kanyakumariயில உங்களுக்கு எந்த பிளேஸ் வந்து ரொம்ப பிடிக்கும்?
பிளேஸ் வச்சா லெமூர் பீச் பிடிக்கும். அப்பப்போ இங்கதான் வர்றது.
வராது.
ஆமா, கன்னியாகுமரி அங்க பீச் போறேன்.
பீச் போறது. நீங்க இந்த வருஷத்துல எத்தனை வாட்டி வந்திருப்பீங்க லெமூருக்கு?
இந்த வருஷத்துலனா லைக் 6 to 7 times வந்திருப்பேன்.
ம். வந்திருக்கீங்க.
ஆமா, ரொம்ப ரேர் ஒர்க் இருக்கும், அதனால.
ரொம்ப பிடிக்கும். ஓகே, இங்க தான் ஒர்க் பண்றீங்களா?
ஆமா, இங்கதான்.
ஓகே, உங்க நேம்?
அம்பிகா.
நீங்க?
தக்கலை.
தக்கலை.
എനിക്ക് സ്വന്തം ഇടം ട്രിവാൻഡ്രം.
ட்ரிவாண்ட்ரம். நீங்க தக்கலையில செட்டில் ஆயி.
மேரேஜ் தக்கலை, ஹஸ்பண்ட் வீடு.
சரி சரி. அப்ப நீங்களும் கன்னியாகுமரி எல்லாம் சுத்தி பார்த்திருப்பீங்க.
இல்லை, ஃபுல் இடம் சுற்றி
உங்களுக்கு எந்த பிளேஸ் ரொம்ப பிடிக்கும்?
இதுதான்.
Lemur beach.
Lemon beach நல்லா இருக்கும்.
ஏதாவது ஒரு ரீசன் இருக்கா, இதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு?
ரீசன் சொன்னா அமைதியா இருக்கு, ரொம்ப மனசு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் ம். ஃப்ரீயா இருக்கும். ஓகே.
அந்த கன்னியாகுமரி இதைங்காட்டி கொஞ்சம் கன்னியாகுமரி പറഞ്ഞൂടെ, എന്നാലും ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இங்க வந்து கொஞ்சம் சைலண்டா விரும்பக்கூடியவங்க இங்க வருவாங்க.
நல்ல எனக்கு அது நல்ல ഇഷ്ടമാണ്.
ஓகே, அப்போ உங்களுக்கு இந்த இடம் நல்லா பிடிச்சிருக்கு.
നല്ല പിടിച്ചിருக்கு.
அடிக்கடி வருவீங்க நீங்க?
വരും വരും, വാരത്തിൽ ഒരു നാൾ വരും.
சரி, ஓகே. ம்.
ஹாய்.
உங்க நேம்?
ஷோபிகா.
உன்னோட நேம் என்ன?
ஸ்டெஃபிகா.
ஸ்டெபிகா. என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிற?
LKG.
LKG. உங்க நேம்?
விக்னேஷ்.
விக்னேஷ். உங்களுக்கு எந்த பிளேஸ்?
எனக்கு இங்கே தான்.
இங்கதான். இங்க அழகிய மண்டபம்.
அழகிய மண்டபம்.
சரி. நீங்க kanyakumariல எந்த பிளேஸ் எல்லாம் நல்லா விசிட் பண்ணிருக்கீங்க அடிக்கடி?
விசிட் முட்டம், அப்புறம் கன்னியாகுமரி பீச்.
ஆ. ம் ம்.
கன்னியாகுமரி ஓவரால் எல்லா பிளேஸ்லயும் போயிருக்கோம்.
எல்லா பிளேஸும். அதுல உங்களுக்கு பர்டிகுலரா இந்த பிளேஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு இருக்கா?
முட்டம் பீச் பிடிக்கும்.
முட்டம் பிடிக்கும். ஓகே, முட்டம் எதனால?
என்னன்னா அது ஒரு நேச்சர் ரிலேட்டடான ஒரு நல்ல ஒரு ஸ்பேஸ், ராக்ஸ் அந்த மாதிரி.
ஓகே. ஓ, அதனால உங்களுக்கு பீச் அப்போ ரொம்ப பிடிக்கும்.
பீச் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எந்த பிளேஸ் kanyakumariல பிடிக்கும்?
நமக்கு கன்னியாகுமரி எல்லா பீச்சும் பிடிக்கும், ஒரு குழப்பமும் இல்லை.
பிடிக்கும். ஏதாவது ஒண்ணு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும்ல?
அதனால நம்ம பீச்சு
லெமூர் பீச். இங்க எதனால?
நேச்சுரல், நல்ல காற்றோட்டம் வாட்டு, ரொம்ப ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ.
இங்க கொஞ்சம் சைலண்டா.
அதான்.
ஓகே. ஓ, உங்களுக்கு எந்த பிளேஸ் ரொம்ப பிடிக்கும்? இந்த பிளேஸ் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா?
ஆமா.
ஆனா இங்க பார்க் இல்லை, அதனால கொஞ்சம்
கொஞ்சம் கஷ்டமா இருக்கா?
பார்க் பீச் தான் பிடிக்கும் இல்லையா?
ம். எந்த பீச்சுக்கு போயிருக்கீங்க? பார்க் பீச் எதுவும் இருக்கா எங்க?
குளச்சல்
குளச்சல்.
ஓ, குளச்சல்ல பார்க்.
பார்க் இருக்கு.
ஓகே, அது ரொம்ப பிடிக்கும். இங்க இவ்வளவு நேரம் என்ஜாய் பண்ணீங்களா? பண்ணீங்க.
நேம்?
சிவரம்யா.
உங்க நேம்?
வினீஷ்.
உங்களுக்கு எந்த பிளேஸ்?
குமார கோயில்.
குமார கோயில். சரி சரி. நீங்க கன்னியாகுமரி எல்லாம் நல்லா சுத்தி பார்த்திருக்கீங்களா?
கொஞ்சம் இடம் பார்த்துருக்கேன்.
பார்த்திருக்கீங்க. உங்களுக்கு எந்த இடம் ரொம்ப பிடிக்கும் கன்னியாகுமரியில?
குமார கோயில் தான்.
குமார கோயில். ஓ, உங்க பிளேஸ்னால உங்களுக்கு அது ரொம்ப பிடிக்குமா?
இல்ல, அதுதான் பிடிக்கும்.
அதுதான் பிடிக்கும். சரி, உங்களுக்கு எந்த இடம்?
எனக்கு Monday market.
Monday market. Okay. உங்களுக்கு கன்னியாகுமரியில டூரிஸ்ட் பிளேஸ்னு எது ரொம்ப பிடிக்கும்?
kanyakumari.
Kanyakumari beach.
Beach.
எத்தனை வாட்டி வந்திருப்பீங்க இந்த வருஷத்துல?
இந்த வருஷத்துல 2 வாட்டி போயிருப்பேன்.
2 வாட்டி போயிருப்பீங்க. சரி, ஓகே. ஹாய்.
ஹாய்.
உங்க நேம்?
அனித்குமார்.
உங்களுக்கு எந்த இடம்?
ஏன் பக்கத்துல தான், கோயில் புறம் தான்.
இங்க பக்கத்துல தான்.
பக்கத்துல தான்.
நீங்க இங்க அடிக்கடி வருவீங்களா?
ஆமா.
நீங்க கன்னியாகுமரியில நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் சுத்தி பார்த்திருக்கீங்களா?
ஆமா.
உங்களுக்கு எந்த பிளேஸ் ரொம்ப பிடிக்கும்?
பெஸ்ட்டாக கன்னியாகுமரி தான் பீச்.
கன்னியாகுமரி பீச், அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பீச். ஆமா.
இந்த இயர்ல எத்தனை வாட்டி போயிருப்பீங்க?
ஒரு 4-5 போயிருப்பேன்.
4-5 டைம்ஸ் போயிருப்பீங்க.
டைமுக்கு. ம்.
சரி, ஓகே. ஃபேமிலி கூட வந்தீங்களா?
ஆமா ஆமா.
சரி, ஓகே. ஹாய்.
ஹாய்.
உங்க நேம்?
ஜோசி.
உங்களோட பிளேஸ் எது? எங்க இருந்து?
நான் காயங்குளம் கட்டானா, கேரளா.
கேரளா. உங்க நேம்?
ஜெனீஷ்.
நீங்களும் Kerala?
Kerala same.
Kerala. Okay okay. நீங்க இப்போ இங்க சுத்தி பாக்குறதுக்கு வந்திருக்கீங்க.
சுத்தி பார்க்கறதுக்காக.
கன்னியாகுமரி பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. இதுல நீங்க பார்த்ததுல உங்களுக்கு எந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு?
பீச் தான்.
பீச். இந்த பீச்சா?
இந்த பீச் தான் பிடிச்சிருக்கு.
லெமூர் பீச். ஏதாவது ஒரு ரீசன் இருக்கா இந்த பீச்?
Because beach நல்லா கிளீனா இருக்கு. ரொம்ப கிளைமேட் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே. கொஞ்சம் சைலண்ட்.
Silent place.
அப்படி இருக்கு. உங்களுக்கு எந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருந்து?
இதுதான்.
இந்த பிளேஸ் தான்.
இது.
இந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே.